வீடு தாய் தமிழ்நாடு என்றே சொல்லடா.
Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், இந்தியாவை பின்தள்ளி முன்னிலை பெற்ற இலங்கை, நோர்வேக்கு முதலிடம் தொடர்பான தகவலை பார்ப்போம் வாருங்கள் நண்பர்களே. உலக பொருளாதார தரவரிசையில் இலங்கை 40வது இடத்தில் இருப்பதாக உலக பொருளாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. மக்களின் வாழ்க்கை தரம், சுற்றுச்சூழலை தாக்குப்பிடிக்கும் தன்மை, எதிர்கால தலைமுறைகளை கடன்களில் இருந்து பாதுகாப்பது உள்ளிட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு அதனை மேம்பட்டு குறியீடு புள்ளி விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. 103 நாடுகளில் வளரும் நாடுகள் பட்டியலில் 74 நாடுகளும் வளர்ந்த நாடுகள் பட்டியலில் 29 நாடுகளும் சேர்க்கப்பட்டு தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் இலங்கைக்கு 40வது இடம் கிடைத்துள்ளது. இந்த பட்டியலில் நோர்வே முதலிடத்தில் இருப்பதுடன் அயர்லாந்து, லக்சம்பர்க், சுவிட்சர்லாந்து, டென்மார்க் ஆகிய நாடுகள் அடுத்தடுத்த இடங்களில் இருக்கின்றன. எவ்வாறாயினும் இந்த பட்டியலில் இந்தியாவிற்கு 62வது இடம் கிடைத்துள்ளது. கடந்த ஆண்டு 79வது இடம் நாடுகள் எடுக்கப்பட்ட தரவரிசையில் இந்தியா 60வது இடத்திலிருந்தது குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், உலக பொருளாதார தரவரிசையில் இலங்கைக்கு 40வது இடம் கிடைத்துள்ளது தொடர்பான தகவலை தந்திருந்தோம். உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.